சொல்றது எப்படி இஸ்லாமியெல்லாம் படிச்சதுனாலதான் நமக்கு வேலை வாய்ப்பு குறைஞ்சு போச்சு சொன்னதை எப்படி ஏற்கிறீங்க எப்படி எதிர்க்கிறீங்க பார்ப்பனனுக்கு பயந்து நம்ம இஸ்லாமியர்களுக்கு மோமதே இருக்கு அப்படி கூட சொல்ல துளுக்கர்களுக்கு கொடுத்த இடஒதுக்கீடு சாணியில கால் வைக்கிறதுக்கு பதிலா பயந்துகிட்டு மலத்துல கால் வச்சதுக்கு சமமாயிருச்சுன்னு சொல்லி சொன்னதை நீங்க எப்படி பாக்குறீங்க இதுக்கெல்லாம் சான்று கேட்கல தமிழர் அரசு தமிழ் தமிழர் என்று பேசுவதெல்லாம் பித்தலாட்ட கருந்தாளிகள் பேசுனதுக்கு நீங்க சான்று தமிழர் யாருக்கு எதிரி தமிழர்கள் நாங்கள் தமிழர்கள் எந்த இனத்துக்கு எதிரி திராவிட திராவிட இனத்துக்கு எதிரினா யார் திராவிட அது எப்படி இருக்கா தனியா இருக்கா இதுக்கெல்லாம் ஏன் நீங்க சான்று கேட்கல மூவாயிரம் ஆண்டுகளா இருக்கிற உங்க தமிழ் தாய் எல்லாம் படிக்க வச்சாலா அப்படின்னு கேக்குறீங்க இல்ல அப்ப மூவாயிரம் ஆண்டுகளா நாங்க படிக்காமலையா போது அந்த அது வந்து மலம்னு சொல்றது இதெல்லாம் எப்படி வந்தது படிக்க வைக்காம தான் வந்ததா அறுபத்தி மூன்று நாயன்மார்கள் ஆழ்வார்கள் அவங்களா குப்பையா இலக்கியத்துல பக்தி இலக்கியம் அல்லது ஏதோ ஒண்ணு அதையெல்லாம் நீங்க கூப்பங்கிறீங்க வள்ளுவன் ஒரு முட்டா பைய கம்பன் ஒரு முட்டா பைய அவன் ஒரு எதிரி இளங்க ஒரு எதிரி இதெல்லாம் எதிரிங்கிறீங்க படிக்கவே இல்லைங்கிறீங்க நாங்க கால்வி சிறந்த தமிழ்நாடு புகழ் கம்பன் பிறந்த தமிழ்நாடுங்கிறான் ஒரு காலம் தானே இப்ப எது சரி எது சரி கால்வியில் சிறந்த தமிழ்நாடுங்கிறான் புகழ் கம்பன் பிறந்த தமிழ்நாடு வள்ளுவன் தன்னை உலகினுக்கே தந்து வான்புகள் கொண்ட தமிழ்நாடுங்கிறான் யாம் அறிந்த புலவரிலே கம்பனை போட்டி பிறந்ததில்லை உண்மை வெறும் புகழ்ச்சி இல்லைங்கிறான் இவர்களை போல பொரட்டு போய் வைக்க தெரியலனை உண்மை வேறும் இது புகழ்ச்சி இல்லைங்குறான் நீங்களை முட்டாள் ஒண்ணுமே படிக்கலை அவன் முட்டாள் திருக்குறள் திருவள்ளுவையர் முட்டாள் அப்படின்னா நீங்க யாரு எவ்வளவு காலத்துக்கு நீங்க இது பண்ணுவீங்க அம்பேத்கரையும் பெரியாரையும் ஒப்பிடுறது மாதிரி ஒரு ஏதாவது ஒன்னு இருக்கா ஒரு முரண் இருக்கா ஒரு முரண் இருக்கா சிலைய ரெண்டு ஒன்னா வச்சா ஒன்னாயிருமா ரெண்டு பேர் சிந்தனை ஒன்னா ஆனால் அம்பேத்கர் உலகத்திலே ஆக சிறந்த கல்வியாளர் இவர் என்ன இவர் யார் ஆகப்பெறும் தத்துவார்த்தவாதி இவர் யாரு தான் தோன்றதெல்லாம் பேசிட்டு உலக வரலாற்றில் புறக்கணிக்கப்பட்ட இனத்தின் மக்கள் ஒரு நாள் தங்களுக்கான வரலாற்றை தாங்களே எழுதுவாருங்களா அண்ணல் அம்பேத்கர் கோட்பாடு ஒரு சமூகத்திற்கா ஒரு இனத்திற்கா உலக பொதுமைக்கான சொல்லுங்க இழந்துவிட்ட உரிமைகளை பிச்சை கட்டு பெற முடியாது போராடி தான் பெற்றாக வேண்டும் போதிச்சது ஒரு இனத்திற்கா ஒரு சமூகத்திற்கா ஒரு நாட்டுக்கா உலக பொதுமைக்க நான் யாருக்கும் அடிமை இல்லை எனக்கும் யாரும் அடிமை இல்லை இது யாருக்கானது அப்படி ஏதாவது ஒரு கோட்பாடு சொல்லுங்க சிந்திச்சது பேசியது எளிதெல்லாம் தமிழ் பேரினத்திற்கு எதிரானது தமிழ் சனிய தமிழ்ல என்ன இருக்குது தமிழ் ஒரு காட்டுமிராண்டி மொழி சரி நீங்க எந்த மொழியில பேசினீங்க வாழ்நாள் முழுமைக்கு எந்த மொழியில எழுதுனீங்க இந்த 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 தானே தானே அப்போ எந்த கோட்பாடு உறுதியானதா இருக்குது ஆதாரம் என்கிட்ட கல்வி எல்லாம் தெரிஞ்சு மறைச்சு வச்சுக்கிட்டு வெளியிடுங்க நான் எடுத்த நான் வெளியிட்டு இருக்கிறோம்ல நாங்க என் பிள்ளைகள் வெளியிட்டு அந்த ஆதாரம் பத்தல அப்படின்னா நீங்க அரசுடமே ஆக்கிட்டு சரியான ஆண்மக்கள் என்கிட்ட ஆதாரம் கேடு நான் தரேன் எழுந்து வந்ததெல்லாம் திராவிடம் அது இது பேசி எங்களை ஒழிச்சு இது பிரபாகரன் பிள்ளைகளின் காலம் இது ஒருத்த எதிர் நிக்க முடியாது கருத்தியலாவோ அரசியலாவோ சும்மா வந்து ஜெயிக்க கூடாது எந்த கேள்விக்கு உங்ககிட்ட பதில் இருக்கு எந்த கேள்விக்கு பதில் இருக்கு பார்ப்பன துலுக்கன் பார்ப்பன துல் பார்ப்பனையும் எதிரி துலுக்கனையும் எதிரி என்னையே போய் நீ ஆர் எஸ் எஸ் பிஜேபி சொல்லி கொடுக்குறீங்களா இஸ்லாமியர்கள் வேற நாட்டவர்னு பேசிருக்காரா இல்லையா எழுதி இருக்காரு வேற நாட்டவர்னு எழுதி இதேதான் ஆரஸ் எஸ் சொல்றது இஸ்லாமியர்கள் வேற நாட்டவர் அதை தான் நீங்க சொல்றீங்க ஆர்எஸ் எஸ் பிஜேபி குரல் நாங்களே என் இன மக்களுங்குறோம் இஸ்லாமியர் கிறித்தவர்கள் எதிரிகள் சரி இஸ்லாமிய கிறித்தவம் யாரு நீங்க யாரு சரியார் நீங்க யாரு இங்க இருக்கிற இஸ்லாம் கிறித்தவம் யார் அவ்வளவு இந்த மண்ணின் மக்கள் தமிழை தாய்மொழியாக கொண்ட பூர்வீகுடி மக்கள் சாதிய இழிவு தீண்டாமை கொடுமையை சகிக்க முடியாமல் இந்த மார்க்க மதத்தை ஏற்று வழிபாட்டு போனவன் தெரியுமா தெரியாதா அப்புறம் நீங்க அவனை வந்து வேற நாட்டவன் அவன் கொடுத்த இடஒதுக்கீடு தப்புனா எப்படி ஆனா இவங்கதான் எங்களுக்கு பாதுகாப்பு பேரரன் அப்படின்னு நாங்க நம்பிக்கிட்டு இருக்கணும் எந்த இடத்துல எங்களுக்கு நின்று என் மொழியே இழிவு அது ஒரு சனியா அது அதை விட்டு ஒளின்னு சொன்ன உங்க கோட்பாடு தரிஞ்சு போச்சு மொழிதான் எனக்கு மட்டும் இல்ல உலகத்தில் எல்லா தேசிய இனத்திற்கும் கலை இலக்கியம் பண்பாடு வழிபாடு வரலாறு அறிவியல் அரசியல் எல்லாத்தையும் தருவது மொழிதான் மறக்க முடியுமா அப்ப அந்த மொழியை என்ன முற்போக்கு என்ன சமூகம் சீர்திருத்தம் எது என்ன இருக்குது இத்தனை எடுத்து வைக்கிற எதுக்குமே சான்று கேட்காது நீங்க இதுக்கு சான்று கேக்குங்க

முதல் முதல் இடத்துல போட்டிருந்ததாகவும் அப்ப வந்து பெரியாருக்கு தேவைப்பட்டாரு இப்ப வந்து அவருக்கு எதிர்ப்பா பேசுற நீங்க தானே பெரியாருக்கு எதிரின்னு என்னை கற்பிச்சிங்க போக போக நீங்க வந்து தமிழ் தேசியம் எதிரின்றீங்க தமிழ் தேசிய அரசியல் எதிர் தமிழ் தேசியம் ஆபத்துன்னு ஆமா ஆபத்து திராவிடர்னு தனி இனம் இருக்கு திராவிடம் நாடு திராவிடம் திராவிடம் வச்சுட்டு யாரு யார் திராவிட நீங்க திராவிடரா நீங்கள் என் என் இன முன்னோர்களை எங்கள் அடையாளங்களை எங்களுக்கான பெருமைகளை மறைக்கும் போது அதை ஒழிக்க வேண்டிய தேவை வருது நீங்க நீங்க பெரியாரு பேசினாரு பெரியாரும் சாதி ஒழிப்பு பேசினாரு பெரியாரும் பெண்ணியும் பேசினாரு நான் பேசாம போயிருப்பான் பெரியார் தான் நீ என்ன சமூக சீர்திருத்த பண்ணிட்டவள் பெரியாருக்கு கொள்கை இருந்தா இப்ப நான் கேட்கறதுக்கு பதில் சொல்ல பெரியார பேசுறவங்களுக்கு தான் இந்த பதில பேசுறேன் நீங்க நீங்க என்ன வச்சிருங்க இப்ப நீங்க பெரியார் இல்ல பெரியாரை எடுத்துக்கிட்டே வர நீ வர்றவே எனக்கு பதில் சொல்லு வல்லலார் எங்கள் மூதாதை வல்லலால் வைகுந்தரை தாண்டி என்ன நீ சமூக சீர்திருத்தம் இங்க பண்ணீங்க

திராவிடம் திருடன் அது என்ன திருடங்கிற ஆமா திருடன்னு சொல்ற நீ குருடங்கிற ஆமா குருட அறுபது ஆண்டுகளா நீங்க திருடி இருந்த தெரியாம இருந்த நாங்கள் குருடர்கள் தான் காலத்துக்கு ஏற்ற மாதிரி மாறுது என் தலைவனை ரெண்டாயிரத்தி எட்டு பிப்ரவரியில நான் சந்திக்கிற வரை நான் இந்த திராவிட இந்த திருட்டு கூட்டத்தில் ஒருத்தனா தான் இருந்தேன் சந்திச்ச பிறகுதான் தமிழன்னா யாரு தமிழ் தேசியம்னா என்ன தமிழனுக்கு தேவையான அரசியல்னா என்ன அப்படின்னு வந்த பிறகு தான் இந்த அரசியலை கட்டமைக்கிறேன் அதுக்கு கூறுக்க வந்து இது பெரியார் இது திராவிட மாடல் பெரியார் இல்லை என்றால் ஒன்றும் இல்லை என்ன நீங்க பண்ணிட்டீங்க சிங்காரவேலர் சிவானந்தா அயோத்தியாச பண்டிதர் ரெட்டமலை சீனிவாசன் இந்த கீழே விஸ்வநாத முத்தமிழ் காவலர் அண்ணல் தங்கம் மறைமலை அடிகள் இவெல்லாம் ஒண்ணுமே கிடையாது தெய்வத்திரும்பு முத்துராமலிங்க தேவர் காமராஜர் கக்கன் எல்லாத்துக்கும் மேல ஒருத்தர் எங்க பாட்டன் வாவு சிதம்பரம் அவன் எல்லாம் ஒண்ணுமே செய்யல இவர் மட்டும்தான் இப்போ நீங்க ஒண்ணு கேளுங்க இங்க பாருங்க இந்த பக்கம் பெரியார் பெரும் சொத்துக்கு அதிபதி சொத்துக்கு ஒரு வாரிசு தேடி எழுபத்தி வயசுல இருபத்தி வயசு பெண்ணை திருமணம் செஞ்சு வச்சுட்டு போயிட்டார் ஒருத்தர் தன் அப்பா நீ வளர்க்கறிஞர் தாத்தா வளர்க்கறிஞர் இவர் வளர்க்கறிஞர் யாரு எங்க பாட்டன் வாகுசி ஒரு தடவை நேர் நிற்கிறதுக்கு பலாயிரம் ரூபாய் சம்பளம் இவ்வளவு சொத்து பெரும் செல்வந்தன் பிறப்பிலிருந்து அந்த சொத்துக்களை எல்லாம் நாட்டின் விடுதலைக்கு வித்து செலவழிச்சு மானங்காக்க சுதேசி கப்பல் வாங்கி ஓட்டிய பெருந்தகை கப்பல் ஓட்டிய தமிழன் என்று பெயர் விட்டவன் எல்லாராலும் போற்றப்படுகிறவன் இந்த மண்ணின் விடுதலைக்கு மாடு இழுத்தவன் செக்கிழுத்த செம்மன் இழுத்த செக்கு இன்னும் கோவை சிறையில் இருக்கு இன்னும் இருக்கு செக்கிழுத்து சிறை வெட்டு எல்லா சொத்தையும் வித்து நாட்டு விடுதலைக்கு வெளியில வந்துட்டு கடைசி காலத்தில் வறுமையில மண்ணனை வித்து பிழைக்கிற ஏழ்மை வறுமைக்கு தள்ளப்பட்ட மகத்தான ஒரு மகன் தன்னுடைய மகன் படித்தவனுக்கு வேலை இல்லை அது பெரியாருக்கு எழுதுறாரு ஒரு கடிதம் இந்த மாதிரி பெரியார் நீங்க வந்து நீங்க சொன்னா இந்த அரசுக்கு சிபாரிசு பண்ணீங்கன்னா என் மகனுக்கு காவல்துறையில ஒரு போலீஸ் உத்தியோகம் கிடைக்கு சொல்றாங்க நீங்க செய்ய முடியுமா அப்படின்னு அவ்வளவு பெரிய மகன் ஒரு கடிதம் எழுதுறாரு இந்த கடிதத்தை என் பாட்டன் இவருக்கு ஒரு சிபார்சி கடிதம் கேட்டு எழுதுனத அப்படியே பத்திரப்படுத்தி அவர் வீட்டில வச்சிருக்கீங்க இத படிக்கும் போது எனக்கு என்ன என்ன சொல்ல வருது உங்க ஆள் ஒண்ணு இல்லை எனக்கே சிவாசி கடிதம் எழுதணும் தான் வச்சிருக்கேன் எதுக்கு வச்சிருக்கீங்க நீங்க என்ன என் பாட்டன் வாபூசியை விட நீங்க சிறந்த இந்த நாட்டுக்கு மண்ணுக்கு நீங்க அவன் வாழ்க்கை முழுக்க சிறையில் இருந்து சொத்தை அழிச்சான் நீங்க அழிச்சது இந்த சொத்தை பாதுகாக்க வாரிசு அறிஞ்ச நீங்கள் அவன்லாம் மண்ணின் விடுதலைக்கு சொத்தை வித்து போராடுனவன் போராளிகள் நீங்க வாரிசு தேடிய முதலாளி நீங்க எப்படி நீங்க ரெண்டு ஒண்ணுங்கிறீங்க நீங்க கேக்குறீங்க அன்னைக்கு தெளிவில்லை

துணைவேந்தர் நீ எதிர்த்தியா நான் எதிர்த்தன திராவிடர்கள் ஆட்சி அதிகாரத்தில் இருக்க நீங்க எதிர்த்தியா நான் எதிர்க்கிறேன் புதிய கல்விக் கொள்கையை ஏத்துக்கிட்டு எல்லா இடத்திலையும் இல்ல தேடி கல்வி இதையெல்லாம் ஒத்துக்கிட்டு திணிக்கிறது நீங்களா நானா எதிர்த்த அன்னையிலிருந்து போராடி இருக்கிறது நான் புதிய கல்விக் கொள்கை நம் பிள்ளைகளுக்கு எழுதி வைக்கிற மரண சாசனம் பேர் அறிஞர்கள் எழுதியிருக்கா அதை ஏற்க கூடாதுன்னு போராடுறது நான் நீங்க மறைமுகமா இதே ஆளுநரோட தேநீர் குடிக்கிறது கை குளிக்கிறது எல்லாம் பண்ணிட்டு நான் எங்க திசை திருப்பினேன் நாற்பத்தி ஒன் நாற்பது பார் நாடாளுமன்ற உறுப்பினர் வச்சிருக்க அதிகாரம் வச்சிருக்கா போட்டி

நீங்க இந்த இந்த இங்க பாருங்க கழகத்துக்கு வேந்தர்களை ஆளுநரை நியமிக்கலாம் நீங்க எதிர்த்து அதுக்கு எதிர்த்து போராட்டம் நடக்குதா அதுக்கு எதுக்கு போராட்டம் நடக்குதா நீங்க நடத்துறீங்களா அப்ப இருந்து எதிர்த்து சண்டை போடுறது நாங்க புதிய குளிக்கொள்களை ஏற்கனால் எங்களுக்கு வந்து பணம் தர மாட்டேங்கிறாங்க அது புலம்பிக்கிட்டு இருக்கிறது நீங்கள எந்த குற்றச்சாட்டு இசை நீங்க அந்த பொறப்பு அந்த வளர்ப்பு அந்த பழக்கம் உங்களுக்கு

நீ ஒரு ஐபிஎஸ் கேடர் நீ வந்து பத்திரிகையாளர் சந்திச்சு பேட்டியே கொடுக்க நீ நீ போயிட்டு ஒரு அரசியல் கட்சியை அது பிரிவினைவாத கட்சின்னு பேசவே கூடாது நீ போலீஸ் கான்பரன்ஸ் போய் நீ எப்படி பேசுவ உனக்கு மறவே தெரியல நீ என்னத்தை படிச்ச நீ அவர் விடுங்க இதுவரை கேட்டதுல இது உருப்படியான கேள்வி கேளுங்க அத இவர்கிட்ட கேளுங்களேன் திராவிட திருவாளர்கிட்ட கேளுங்களேன் கொடுஞ்செயல் தொடருது இதை தொடராமல் தடுக்கணும்னா இந்திய நாட்டை ஆள்கிற அந்த அதிகாரங்கள் தான் சரி பண்ணணும் இதே மாதிரி ஒரு மீனவரை கைது பண்ணி குஜராத் மீனவரை கொண்டு போற போது இந்திய கடற்படை விரட்டி போய் திரட்டி அவரை தடுத்து மீட்டுக்கிட்டு வந்தது செய்தி இருக்குது வலை படங்கள் இருக்குது நீங்கள் காணொலி இருக்கு பார்க்கலாம் அந்த மாதிரியே எங்கள் மீனவர்களை நீங்கள் கைது செய்யறத இப்போ தான் காரைக்காலில் நீங்கள் பண்ணியிருக்கீங்க ஆனால் தொடர்ச்சியாக தமிழ்நாட்டை சேர்ந்த நாகப்பட்டினம் ராமேஸ்வரம் மீனவர்களை நீங்கள் தொடர்ச்சியாக சிறை பிடிக்கிறீங்க சிறைபிடிக்கிறீங்க கேட்டால் எல்லை தாண்டி வர்றோங்கிறீங்க எல்லையை கடலுக்குள்ளே யார் வகுத்து புகுத்து பிரித்து வச்சிருக்கிறது இதுக்கு ஒரே தீர்வு கச்சத்தீவை திருப்பி எடுக்கிறது ஒன்று தான் கச்சத்தீவை எனக்குனால் கடல் பரப்பு எனக்கு தூரம் கச்சத்தீவு அவனு கண்டான் அவனுக்கு கடல் பரப்பு தோறும் இதுக்கு இருக்கிற தீர்வை விட்டுட்டு இதை எனக்கிட்ட கேட்டு என்ன செய்ய முடியும் ஒருவேளை நான் தமிழ்நாட்டுக்கு அதிகாரத்துக்கு வந்த பிறகு நீங்க கேளுங்க நான் தான் சொல்றேன் என்னை உட்கார வச்சிரு என் மீன் அவன் தோட்டுட்டான்னா அடுத்த நொடி கையெழுத்து போட்டு இந்த பதவிக்கு நான் பொருத்தம் இல்லாதவன் இறங்கிறேன்னு இறங்கிறேன் தொற்ற சொல்லு பாப்பன் தான் சொல்றேன் தொற்ற சொல்லு அதான் பெருமையா என் மனைவி கிட்ட சொன்ன அண்ணன் வந்தாருன்னா ஒரு தேநீர் கொடுத்து விடு இல்ல வெயில் நேரத்தை வருவாங்க நான் மோர் கொடுத்து அனுப்புறேங்கன்னு சொல்லி இருக்குது அதெல்லாம் எங்களுக்கு இதெல்லாம் புதுசு சில லட்சக்கணக்கான துப்பாக்கியை கடந்து வைத்தாய் எந்த தலைவனை பார்த்துட்டு வந்தேன் நான் எங்களுக்கு ஒரு கோரிக்கை தான் எரியிற செருப்பு ஏழு எட்டு அந்த அளவில் இருக்கணும் கொஞ்சம் புதுசா இருக்கணும் முட்டை வந்து நாட்டுக்கோடி முட்டையா எரிங்க அது அப்படி எரிஞ்சா கூட உடஞ்சி வரும் ஆம்பளட்டா போட்டு வீசுங்க அது கொஞ்சம் கூடுதலாக வெங்காயம் தூக்கலாக வெங்காயம் வெங்காயம் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்ல வெங்காயம் போட்டு கொஞ்சம் பச்சை மிளகா போட்டு முடிஞ்சா மிளகு தூள் கொஞ்சம் போட்டு வீசிடு ஒண்ணுமே இருக்காது திராவிடம் சொல் ஒளியும் நான் கேட்கறதுக்கு சரியான அறிவார்ந்த பெருமக்கள் திராவிடம் என்ற சொல் எந்த மொழிச்சொல் எந்த மொழிச்சொல் ஆரிய எதிர்ப்புக்கும் உங்களுக்கு என்ன சம்பந்தம் ஆரிய படகடந்த பாண்டிய நெடுஞ்செழியன் அப்படிதான் நாவுக்கரசர் பாடி இருக்கிறார் நீங்க எதாவது இருக்கா ஆரியம் கண்டாய் தமிழன் கண்டாய் தான் நாவுக்கரசர் பாடி இருக்காரு ஆடிய ஆரிய படையிடந்த பாண்டியன் நெளிஞ்செழிந்தான் சான்று இருக்குது எங்க திராவிட செழியன் ஏதாவது இருக்கான்னா திராவிடங்கிற சொல்லே நான் மனு சிறந்ததியிலிருந்து எடுத்துக்கொண்டேன்னு கால்டுவல் சொல்லிருக்கார் உங்களுடைய முன்னவர் உங்களுக்கு பாதுகாப்பாக இருக்கிற கேடயம் மனு எந்த எந்த சொல் இருந்திருக்கும் சமஸ்கிருத சொல்ல எடுத்து அவன் தாய்மொழியில் ஒரு சொல்ல எடுத்து அவரை எதிர்க்கிறேன்னு நீ என்கிட்ட நாடகம் போட்டுக்கிட்டு இருந்திருக்க நாங்க நம்பிட்டு இருக்க எங்க தாத்தா நீ முத்தமிழ் காவலரை கி ஆஸ்வநாத வீழ்த்தி வீழ்த்திருக்கலாம் அண்ணல் தங்க வீழ்த்திருக்கலாம் சீப்பா ஆத்தினார்த்திருக்கலாம் மாபூசியை வீழ்த்திருக்கலாம் மரமிலடியில் பேர என்னை நீ அவ்வளவு எளிதா வீழ்த்திட முடியாது அத கவனத்தில் வச்சுக்கணும் நீங்க வரலாற்றிலேயே முதன் முதலா நீங்க இப்ப தான் ஒரு எதிரியை சந்திக்கிறீங்க

தாழ்த்தப்பட்ட ஆதி தமிழ் குடிகளுக்கு இருபத்தி ரெண்டு பொது தொகுதி கொடுத்தேன் பதினாறு கொடுத்தேன் நிராகரிக்கப்பட்ட தமிழ் ஆதி ஆதிக்குடி குறவர் போயர் ஒட்டர் வண்ணார் குய இந்த குயவர் இந்த என்ன சொல்றது தச்சர் இவங்களுக்கெல்லாம் நீங்க கொடுத்தது கிடையாது முடி திருத்துற மருத்துவர்களுக்கு தான் நான் இடம் கொடுத்தேன் அதெல்லாம் நீங்க பேசல பேசல அப்ப இப்பவாது தயவு செய்து என்னை போடுங்க போடுங்க தம்பி ஒவ்வொருத்தரோட சொல்ல முடியும் தம்பி வரலாற்றில் வெல்ல முடியாத படை என்ற ஒன்று இருந்ததாகவே செய்தி இல்லைங்கிறார் யாரு ஸ்டாலின் இந்த ஸ்டாலின்ல ஸ்டாலின் இது எம்மாத்தம் முகலாய சாம்ராஜ்யம் பிரிட்டிஷ் சாம்ராஜ்யம் சேர சோழ பேரரசு கட்டு விஜயநகர பேரரசு எல்லாம் விழுந்திருக்கு இது ஒரு தூசு தரிசு பேரரசு ஒண்ணும் கிடையாது திராவிடம்னா என்ன திராவிடம்னா என்ன ஒரு அரை மணி நேரம் பேசு தான் தமிழ் தாய் வாழ்த்தே தூக்குறேன் திராவிடம் சொல் எந்த மொழிச்சோம் தமிழ் தாய் வாழ்த்துல இருக்கு அதனாலதான் தமிழ் தாய் வாழ்த்தே தூக்குறேன் தூக்கிட்டு எங்களுடைய தாத்தன் புரட்சி பாவலன் எழுதுனா அந்த பாட்டை நான் பயன்படுத்துறேன்

நான் தொடங்கிய இப்ப நிற்கிற களம் நான் தொடங்கிய அரசியல் தமிழ் தேச அரசியல் இது என் தேசம் இங்கு வாழுகிற மக்களின் மொழி கலை இலக்கியம் பண்பாடு வழிபாடு தொண்டு தொட்ட வேளாண்மை காட்டு வளம் கனிம வளம் நீர்வளம் கடல் வளம் மலைவளம் மண் வளம் எல்லாற்றையும் காப்பது பெண்ணிய உரிமையை காப்பது பாதுகாப்பது கல்வி கல்விக்கேற்ற வேலை வேலைக்கேற்ற சம்பளம் அதை கொண்டு வாழ்கிற பெருமை மிக்க வாழ்வு தொழில் வளர்ச்சி பொருளாதார மேம்பாடு இதெல்லாம் எங்களுக்கு ஒரு அரசியல் இருக்கு இந்த அரசியல் தமிழ் தேச அரசியல் தமிழ் தேச அரசியல் இந்த அரசியலை நான் செய்கிறேன் இது நான் வந்து ரெண்டாயிரத்தி பத்து மே பதினெட்டு தொடங்கினதுல இருந்து இதே கோட்பாட்டில் உறுதியா இருக்கேன் உறுதியா இருக்கேன் பெரியார் ஆமா அது நான் வழி நடந்த பாதை இது நான் வழி நடத்தும் பாதை

தாத்தா சொல்றதை கேட்கவா நீங்க சொல்றத கேட்கவா அது இருந்துட்டு போகுது நான் வந்த விடையாளம் தெரியணும்ல என் பிள்ளைக்கு இந்த பாதையில அப்பா பயணிச்சுக்கிறாரு அப்படின்னு இருக்கணும்ல அதுக்குதான் வச்சிருக்கேன் இதுல வந்தேன் சரியில்லை நான் காங்கிரஸ்ல இருந்தேன் அதுல இருந்து திமுகவுக்கு வந்தேன் திமுகல இருந்து வந்தேன் என் தலைவனை சந்திக்கிறவர் எனக்கு குறிப்பு இந்த இந்த அரசியல் இதான்டா நீ செய்ய வேண்டியதுன்னு அவர் படிப்பிச்சாரு நான் கடைபிடிக்கிறேன் நடக்கிறேன் இது ஏற்கிறவங்க என் கையை பிடிச்சி வர்றாங்க இதுல உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை இருக்கா இருக்காங்க